மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மேஷம் மற்றும் ரிஷபம் ராசியில் பிறந்த பெண்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பு இதெல்லாம் பொறுத்து என்ன நடக்கும், குரு பகவான், சனி பகவானினுடைய நிலை, ராகு கேது பகவான்களின் மாற்றம், இதையெல்லாம் வைத்து எப்போ என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ போறீங்க அப்படின்னுட்டு பெண்களாகிய உங்களை பற்றி மேஷம் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையில எப்படி இருக்க போறீங்க, எப்படி வாழ போறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசி, ரிஷபம் ராசி இந்த ரெண்டு ராசியில நீங்கள் எந்த ராசியில பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்.
இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது மேஷம் ராசியில் பிறந்த பெண்களாகிய உங்களை பற்றி தான். மேஷம் ராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் சுமார் ஒரு மாதம் அமர்ந்து பலன்களை தருவார். 12 ராசிகளையும் 360 டிகிரி என்று வைத்து கொண்டா முதல் 30 டிகிரியில வருவது தான் உங்களுடைய மேஷம் ராசி. உங்களுடைய மேஷம் ராசியில் இருந்து தான் சூரியனின் ஒளி பயணமும் தொடங்குகின்றது. மேஷம் ராசியில பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதங்கள் இடம்பெறும். இதில் ஏதோ ஒரு நட்சத்திரத்துல தான் நீங்க பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திர மண்டலத்தை தொலைநோக்கி வழியா உற்று பார்க்கும்போது மேஷம் அப்படின்ற ஆட்டின் வடிவம் தெளிவாக தெரிவதை நாம பார்க்கலாம். ராசி மண்டலத்தை மனித உடலாக உருவகப்படுத்தும் போது மேஷத்தை கபாலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்படியாப்பட்ட மேஷம் ராசியில் பிறந்த பெண்களாகிய நீங்க சிங்கம் போல இருப்பீங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 5ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் அதிபதியாக வருகின்றார். இதனால உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் அதிக புத்தி கூர்மையோடவும் செல்வ வளத்தோடவும் இருப்பாங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டு ஆட்சி செலுத்தக்கூடிய உங்களுடைய மேஷம் ராசியில்தான் சூரியன் பகவானும் உச்சம் பெறுகின்றார்.
இந்த மேஷம் ராசியில் பிறந்தவர்களாகிய உங்களிடம் செவ்வாய் பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். 4 சகோதரர்களுக்கு இடையில் நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்களுடைய அறிவு பலத்தால் நீங்கள் தான் முதல்வராக இருப்பீங்க. ஆனாலும் உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்போடவும் இருப்பீங்க. சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கம், கோபம் கூட உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போன்று பூமிகாரகன் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ராசியில் பிறந்திருப்பதால் சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் மேஷம் ராசியில் பிறந்த பெண்களாகிய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஏழாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கும் சுக்கிர பகவான் அதிபதியாக வருகின்றார். இதன் காரணமாக கலைகளில் நாட்டம் கொஞ்சம் அதிகம் இருக்கும். பழமை விரும்பிகளாகவும் இருப்பீங்க. அதுலேயும் முன்னோர்களுடைய நினைவுகளையும் அவங்க பயன்படுத்திய பொருட்களையும் பொக்கிஷம் போல பாதுகாத்து வருவீங்க. மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானதாகவும் இருக்கும். சுற்றி இருப்பவர்கள்லேயே உங்களுக்கு எதிராக, அதாவது சுற்றி இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களும் உண்டு அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டீங்கன்னா வாழ்வின் உச்சத்தை மேஷம் ராசியில் பிறந்த பெண்களாகிய உங்களால் பார்க்க முடியும். மனிதர்களை இனம் கண்டறிவதில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு அவசியம். ஏன்னா யாரு எப்படி அப்படின்றத புரிஞ்சிக்காம எல்லோரிடமும் ஒரே மாதிரியாக பழகி அவமானத்தை சந்திப்பது தான் உங்களுடைய வேலையாகவே இருக்கின்றது. இதை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். மேஷம் ராசியில் பிறந்த உங்களிடம் கிரகிக்கும் தன்மையும் கற்றுக்கொள்ளக்கூடிய வேகமும் அதிகமாயிருக்கும். வேலையில வெகு சீக்கிரத்திலேயே சாதனை படைப்பீங்க. பல நூறு பேருக்கு மத்தியில வேலை செய்தாலும் சட்டுன்னு அனைவருடைய கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் மற்ற ராசிகளை விட உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. உங்களில் பலரும் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை பார்க்க மாட்டீங்க. படித்த துறை வேறு, பணிபுரியும் துறை வேறாகவும் இருக்கும். மற்றவர்களிடம் உதவி கேட்பது, எடுத்துக்கொள்ளும் பணியில் முடிவு வரையிலும் ஆர்வம் காட்டாமல் கோட்டை விடுவது, எதிரிகளின் பலத்தை கணிக்காமல் செயல்படுவது, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய மைனஸ் விஷயங்கள் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. இதையெல்லாம் மேஷம் ராசியில் பிறந்த பெண்களாகிய நீங்கள் தவிர்க்க பாருங்க. சில விஷயங்களை சிலரால தான் முடியும் முடிக்க முடியும் அப்படின்னுட்டு இருக்கும்போது அவங்கக்கிட்ட உதவி கேட்பதில் தவறு இல்லை அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். வீண் தயக்கமே உங்களுடைய முயற்சிக்கும் முட்டுக்கட்டை போடுவதாக அமைகின்றது. ஆகவே தயக்கத்தை தகர்த்து எறியுங்க. எடுத்த காரியத்தில் விடாப்பிடியாக செயல்பட்டு வெற்றியை பெறுவதில் நீங்கள் புத்திசாலிகள். பொதுவாகவே மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலம் உங்களுக்கு பிடித்தமானதாக திகழும். அப்படியான சூழல்ல அமைந்த தலங்களில் சிறப்பானது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவானை வழி நடத்தக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தரிசிக்கும் போது உங்களுடைய வாழ்வு மலையளவு உயரும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வாழக்கூடிய உங்களுக்கு எல்லா வகையிலையும் நிச்சயம் நன்மை வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு உகந்தவை மலைத்தலங்கள் தான். அதிலையும் முருகப்பெருமான் அருளும் மலைத்தலங்களை தரிசித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி குறிப்பாக பழனி திருத்தலம் இருக்கின்றது. தனித்தன்மை பெற வேண்டும் என்ற தாகத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியும் அற்புத தலம்தான் இந்த பழனி. ஆகவே எப்போதும் உங்களுடைய உள்ளத்தில் பழனி முருகனை நிறுத்துங்க. மேஷம் ராசிக்காரர்களாகிய பெண்களாகிய நீங்க இந்த திருத்தலத்திற்கு எப்போது சென்று வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமும் ஏற்றமும் நிச்சயம் உண்டு அப்படின்றத 100% உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசியில் பிறந்த பெண்களாகிய உங்களை பற்றி பார்க்கலாம். ராசி மண்டலத்தை கால புருஷன் என்று உருவமாக கொண்டா மேஷம் ராசி கபாலம் அப்படின்றத குறிக்கும். உங்களுடைய ரிஷபம் ராசி முகத்தை குறிக்கும். சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வருகின்றார். இதனால முக அழகுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பீங்க ரிஷபம் ராசியில் பிறந்த பெண்களாகிய நீங்கள். சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்றார் போல வசீகர தோற்றத்தை தருவார். புத்தக வாசிப்பு உங்களுக்கு கொஞ்சம் பிடித்தமானதாக இருக்கும். ரிஷப ராசியில் பிறந்த உங்களை எதிர்த்து போரிடுவது கடினமான காரியம். உங்களை எதிர்ப்பவர்கள் தான் தோற்று போவார்கள். எதிரிக்கு எப்போதும் சவாலாகவே இருப்பீங்க. ஆனாலும் நீங்கள் இயல்பிலேயே சாதுவாகத்தான் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதாரண புருஷராக நீங்க இருப்பீங்க. உதாரணமாக திகழ்வீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறந்ததொரு வழிகாட்டுதலையும் கொடுக்கும். பொது காரியங்கள்லையும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதே போல எந்த ஒரு பொது விஷயத்திலையும் வந்தோம் போனோம் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் எல்லா வேலைகளையும் முன்னின்று செய்பவர்களாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு பொது விஷயத்திலையும் நீங்கள் சிறப்போட செயல்படுவீங்க. எந்த விஷயத்திலையும் தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது.
உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவது தான் முன்னேற்றம் அப்படின்றத தங்களுடைய சித்தாந்தமாகவே கொண்டிருப்பவர்கள் தான் ரிஷபம் ராசியில பிறந்த பெண்களாகிய நீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல புதன் பகவான் வருகின்றார். ஆகவே எதையும் சூட்சுமமாக புரிய வைப்பதில் சாமர்த்தியசாலிகள் நீங்கள். உங்களின் எண்ணத்தை முக குறிப்பாலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்தி விடுவீங்க. அதே போன்று மற்றவர்களை கணிப்பதிலும் நீங்கள் கில்லாடி என்றுதான் சொல்ல வேண்டும். பால்யகால நண்பர்கள் உங்களுடைய தொழிலிலும் வாழ்விலும் கூட்டாக பயணிக்க வாய்ப்பு உண்டு. அவ்வப்போது பழைய விஷயங்களை அசை போடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். இதனால் முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து முடித்து காட்டுவீங்க எந்த ஒரு விஷயத்தையும். சகோதரர்களிடம் அதிகம் அக்கறை காட்டுவீங்க. எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களோ அதையும் தாண்டி அவரிடத்தில் பெரும் பக்தியே கொண்டிருப்பீங்க. அவருக்கு ஒன்று அப்படின்னா துடித்து போயிடுவீங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சிம்மம் ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனைப் போல் உற்றார் உறவினர்களை நேசிப்பவர்களாக இருப்பவர்களாக நீங்க இருப்பீங்க. ரிஷபம் ராசியில பிறந்த பெண்கள் உங்களுக்கு பகைவர்கள் பெருசா இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதற்காக நமக்கு பகைவர்களே இல்லை என்றும் நீங்கள் பெருமைப்பட்டு கொள்ள முடியாது. காரணம், உங்களுடைய பகைவன் உங்களுக்குள்ளேயே இருக்கான். ஆமாம், உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்க தான் எதிரி. உங்களுடைய பேச்சு செயல் அனைத்துக்கும் நீங்களே எதிர்பாராதபடி ஒரு பக்க விளைவு ஏற்படும். ஆகவே பேசும்போது செயல்படும் போது ரொம்ப கனிவோட இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக இருப்பார். நிர்வாக திறமையில் அதீத திறமையோட இருப்பீங்க. அதே நேரம் சில விஷயங்கள்ல உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்பவராகவும் இருப்பார். பொறுத்து கொள்ளுங்கள். அவர் எதை செய்தாலும் உங்களுடைய நன்மைக்காகவே நிச்சயம் இருக்கும். சிறு வயதில் அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைந்திருப்பீங்க. இருந்தாலும் அதன் மூலம் கிடைத்த அனுபவம் இனி உங்களுக்கு உதவியாக இருக்கும். 40 வயதுக்கு மேல் வாழ்வில் எதிர்பாராத திருப்பங்கள் நிச்சயம் நிகழும். ரிஷபம் அப்படின்றது நந்திகேஸ்வரரை குறிப்பதால பிரதோஷ காலத்துல நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் ஈசனை தரிசித்து வழிபடுவது உங்களுக்கு நல்லது, விசேஷம்.
உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். நந்தியம் பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரு முறை சென்று அருள்மிகு ஐயார் அப்பரையும் அறம் வளர்த்த நாயகியையும் தரிசனம் செய்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும், இனியவை யாவும் நடந்தேறும். அதேபோன்று தொழிலில் பின்னடைவு, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் சச்சரவுகள் என்று மனதுக்கு வருத்தம் ஏற்படும் சூழலில் பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுங்கள். பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகும். புராணங்களில் பசு வழிபட்ட திருத்தலங்கள் குறித்த தகவல்களும் ஏராளம் இருக்கின்றது. அந்த தலங்களுக்கு சென்று வந்தாலும் நன்மைகள் நிச்சயம் உண்டு அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம்.